வெறும் 100 ரூபாய்க்கு திருச்சியிலிருந்து சென்னை போக முடியுமா? ஆஹா, இது அது இல்ல அப்படின்னு நீங்க கேட்கறது என் காதுல விழுகுது. இதுக்கு முன்னாடியே நம்ம சென்னையில இருந்து கோயம்புத்தூருக்கு 100 ரூபாயில போக முடியுமான்னு ஒரு சேலஞ்ச் பண்ணோம். ஆனா அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பட் துண்டு ஒரு வாட்டி தாங்க தவறும், இந்த வாட்டி கண்டிப்பா மிஸ் ஆகாது. எங்க இருக்கோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். திருச்சியில இருந்து சென்னை வரைக்கும் வெறும் 100 ரூபாய்க்கு ட்ரெயின்ல போக முடியுமா அப்படின்னு ஒரு 100 ரூபாய் சேலஞ்ச் பண்ண போறோங்க. திருச்சியில இருந்து சென்னைக்கு 2 ரூட் இருக்குங்க. ஒன்னு தஞ்சாவூர் மயிலாடுதுறை கடலூர் விழுப்புரம் வழியா சென்னை போறது. இன்னொன்னு அரியலூர் விருத்தாச்சலம் விழுப்புரம் வழியா சென்னை போறதுங்க. இப்போ நம்ம அரியலூர் விருத்தாச்சலம் விழுப்புரம் வழியா சென்னை போக போறோம். அந்த ரூட்ல போகும்போது நமக்கு டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட 65 கிலோமீட்டர் கம்மியாக போகுதுங்க. ஸோ டிஸ்டன்ஸ் கம்மியாக போகும்போது நமக்கு டிக்கெட் ரேட்டும் குறையும். ஸோ அதனாலதான் இந்த ரூட்ல போக போறோம். டைம் இப்போ 5 மணி ஆக போகுதுங்க. இப்போ நேரா போய் நம்ம டிக்கெட் வாங்கிடலாம். டிக்கெட் வாங்கிட்டு என்ன ட்ரெயின்ல ஏற போறேன் அப்படிங்கறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். என் கூட ஒரு டெரிஃபிக்கான 100 ரூபா சேலஞ்சுக்கு தயாராயிக்கோங்க. இணைய வழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். Force assemble. Video start பண்றதுக்கு முன்னாடியே ஒரு தரமான ஃபில்டர் காஃபி குடிச்சிட்டாங்க. அதனால நேரா போய் நம்ம டிக்கெட் வாங்கிடலாம். தமிழ்நாட்டுல எத்தனையோ ரயில்வே ஸ்டேஷன் இருந்தாலும் என்னுடைய ஃபேவரட் ரயில்வே ஸ்டேஷன் திருச்சி தாங்க. எனக்கு தெரிஞ்ச வகையில தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ரயில்வே ஸ்டேஷன் இதுவா தான் இருக்கும். ஏன்னா இதோட பரப்பளவு ரொம்ப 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 அதிகம் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இங்க எக்கச்சக்கமான ஃபில்டர் காஃபி கடையும் இருக்கு. முதல் பிளாட்ஃபார்ம்லயே ஒரு 4-5 கடை இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, முன்னாடியே இருக்கு பாருங்க. இங்கே தான் காஃபி குடிச்சேன். டிக்கெட் வாங்கியாச்சுங்க. டிக்கெட் ரேட் என்னன்னு நான் பிளாட்ஃபார்ம்குள்ள போயிட்டு சொல்றேன். நிறைய ஃபில்டர் காஃபி கடை இருக்கிறனால மட்டும் இது என் ஃபேவரட் இல்லைங்க. இன்னொரு ரீசன் இருக்கு. இந்த ஸ்டேஷனுக்குள்ள வந்தா ஒரு விதமான அமைதி எனக்குள்ள வந்துருதுங்க. ஸோ அதனாலதான் இது என்னோட ஃபேவரட் ஸ்டேஷன். கோயம்புத்தூர்ல கூட எனக்கு அந்த அளவுக்கு அமைதி கிடைக்காதுங்க. பட் இந்த ஸ்டேஷன்ல அப்படி ஒரு அமைதி கிடைக்குது. அது ஏன்னு தெரியல. ஒன்னாவது பிளாட்ஃபார்ம்ல மயிலாடுதுறை கோயம்புத்தூர் ஜன்சதாப்தி நிக்குதுங்க. அந்த 100 ரூபா சேலஞ்ச் வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா ரூல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே ரூல்ஸை தான் இந்த வீடியோலயும் ஃபாலோ பண்ண போறோங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக ரூல்ஸ் மட்டும் என்னன்னு சொல்லிடுறேன். நம்ம இப்போ திருச்சியில இருந்து சென்னை வரைக்கும் வெறும் ordinary train, passenger train, MEMU train, இந்த 3 ட்ரெயின்ல மட்டும் தான் போக போறோம். ஏன்னா இந்த 3 ட்ரெயின்ல தான் இருக்கிறதுலே கம்மியான ஃபேரா இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா 6 மணிக்கு train number 56112 Trichy Villupuram passenger train, அதுல ஏறி முதல்ல விழுப்புரம் வரைக்கும் போக போறோங்க. விழுப்புரம் போனதுக்கு அப்புறம் அங்கிருந்து எப்படி சென்னை போறோம் அப்படிங்கறத அப்டேட் பண்றேன். டைம் 5:20ங்க. ஜன்சதாப்தி கிளம்பிட்டான். பாய் பாய் ஜன்சதாப்தி. மூணாவது பிளாட்ஃபார்ம்ல மதுரை எக்மோர் தேஜஸ் நிக்குதுங்க. இங்க இருந்து பார்க்கும்போது வண்டிக்குள்ள கூட்டமே இல்லாத மாதிரி இருக்கு. என்னடான்னு பார்த்தா எல்லாம் கர்டைன்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல சவுத் மோஸ்ட் எண்ட்ல காரைக்கால் போற டெமு ட்ரெயின் நிக்குது. இன்னும் நம்ம வண்டிக்கு பிளாட்ஃபார்ம் போடலைங்க. இன்னும் 40 நிமிஷம் இருக்கு. அதனால பிளாட்ஃபார்ம் என்னன்னு பார்த்துட்டு நம்ம பிளாட்ஃபார்ம் போய்க்கலாம். இங்க இருந்து விழுப்புரம் வரைக்கும் ordinary ஃபேர் 40 ரூபாங்க. சோ நம்ம கையில இன்னும் 60 ரூபா பாக்கி இருக்கு.
30577 நம்ம மயிலாடுதுறை கோயம்புத்தூர் ஜன்சதாப்தியை திருச்சி வரைக்கும் புல் பண்ணிட்டு வந்த வேப்சோன் லோக்கோ இதுதான். ராயபுரம் வேப்சோன். நம்ம வண்டி இப்போ ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல இருந்து கிளம்புதுங்க. அந்த சேலஞ்ச் வீடியோவை நம்ம ட்ரெயின் விளாகாவும் பண்ணிருக்க மாட்டோம், டிராவல் விளாகாவும் பண்ணிருக்க மாட்டோம், மனம் போன போக்குல பண்ணிருப்போம். பட் இது வந்து ஒரு ப்ராப்பர் ட்ரெயின் விளாகா வரும். ஏன்னா நாளைக்கு காலையில் 11 மணிக்குள்ள நான் ஆஃபீஸ் போய் ஆகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த விளாக் பிளான் பண்ணியிருக்கேன். அதனால போன வாட்டி நம்ம சுத்தின மாதிரி 2 நாள்லாம் ஆக போறது இல்லைங்க. நம்மளுடைய MEMU ட்ரெயின் முன்னாடியே நிக்குது பாருங்க. நம்ம வண்டியோட ஒரு சில பேசிக் டீடைல்ஸ் மட்டும் பார்த்துடலாங்க. நம்ம வண்டி ஒரு டெய்லி ட்ரெயின். தினமும் சாயந்தரம் 6 மணிக்கு திருச்சியிலேருந்து கிளம்பி நைட் 10:45க்கு விழுப்புரம் போகும். மொத்தம் 178 கிலோமீட்டர் 4.75 மணி நேரத்துல கவர் பண்ணுதுங்க. மொத்தம் 8 கோச் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 8 கார் EMU. திருச்சியிலேருந்து விருத்தாச்சலம் வரைக்கும் இருக்கிற எல்லா ஸ்டேஷன்லயும் நிற்குங்க. விருத்தாச்சலம்ல இருந்து விழுப்புரம் வரைக்கும் லிமிடெட் ஸ்டாப்ஸ் தான். ஸோ அதனால நான் என்ன பண்ண போறேன்னா முக்கியமான ஸ்டேஷன்ஸ் மட்டும் கவர் பண்ண போறேங்க. கரெக்டா 6 மணிக்கு வண்டி எடுத்துட்டாங்க. பாய் பாய் திருச்சி. ஒரு சூப்பரான மாலை வேளையில திருச்சியில இருந்து கிளம்பிட்டோங்க. நம்ம கூடவே இன்னொருத்தன் பேரலல் டிபார்ச்சர் ஆகுறான். அது என்ன வண்டின்னு தெரியல, நான் பார்த்து உங்களுக்கு கீழே போடுறேன் பாருங்க. அநேகமா அது தஞ்சாவூர் சைடு போற வண்டியா இருக்கும், அப்படி இல்லைன்னா கரூர் சைடு போற வண்டியா இருக்குங்க. கரூர் சைடு போற வண்டிங்க அது. ஏன்னா லெஃப்ட் அவங்க பிரிஞ்சுட்டாங்க லைனு, நம்ம இப்போ ரைட்டு போயிடுவோம். கைஸ், வான்கோழின்னு நினைக்கிறேன். வான்கோழியில மயிலுங்க. ரொம்ப நாளா ட்ராக்ல மயில் பார்த்துருக்கேன். இன்னைக்கு தான் வந்துட்டு அதை நமக்கு படம் பிடிக்கிறதுக்கான ஒரு சான்ஸு. சூப்பர். டைம் 6:08 பொன்மலை ரீச் பண்ணியிருக்கோம். பொன்மலையில நிறைய மரங்கள் வச்சிருக்காங்க, பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்குங்க. காரைக்காலுக்கு திருச்சி டவுன். சூப்பரா ஒரு சன்செட் ஆயிட்டு இருக்கு. டைம் 6:21 ஆகுதுங்க. Welcome to Srirangam, station code SRGM. இதுக்கடுத்து நான் உங்களை டைரக்டா லால்குடியில் மீட் பண்றேன். நடுவுல வந்து ட்ரெயின் கிராசிங்ஸ் காமிக்கிறேங்க. ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன் இப்பதான் வந்து அம்ரித் பாரத் ஸ்கீமுக்கு கீழே இந்த ஸ்டேஷன் ரெனோவேட் பண்ணி ஓபன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நல்லா பல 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 பலன்னு மாடர்னா மேற்கூரையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு தான் நம்ம முதல் வாட்டி கொள்ளிடம் காவேரி ரெண்டையுமே இருட்டுறதுக்கு முன்னாடி கவர் பண்றோம் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து எல்லா டைமுமே இருட்டுனதுக்கு அப்புறம் தான் கிராஸ் பண்ணோம். நெல்லை வந்தே பாரத் ஆண்டவே. ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்தது இதுதான், பிரிட்ஜ் மேலே போகும்போது வரணும் அப்படின்னு வந்துருச்சு.
உத்தமர் கோவில். டைம் 6:30. 6:50 ஆகுதுங்க. லால்குடி ரீச் பண்ணியிருக்கோம். Station code LLI. Pallavan express ஆப்போசிட்ல வருதுங்க. நம்ம அரியலூருக்குள்ள போகும்போது பல்லவன் வெளியே வந்துட்டு இருக்கு. பல்லவன் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குங்க. Chennai Egmore ல இருந்து திருச்சி வழியா காரைக்குடி போற ட்ரெயின். இதுலயும் கூடிய சீக்கிரம் பிளாக் பண்ணுவாங்க. ரொம்ப நாளா பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருக்கேன், தள்ளி போயிட்டே இருக்கு. பண்ணிடுவோம் கூடிய சீக்கிரம். இதோட பேரிங் ட்ரெயின், இதோட ரேக் ஷேரிங் ட்ரெயினான வைகை நம்ம ஆல்ரெடி பிளாக் பண்ணியிருந்தோங்க. டைம் 8 மணி ஆகுது. Welcome to Ariyalur. இது வரைக்கும் நமக்கு இருந்த எல்லா ஸ்டேஷனுக்கும் வெறும் ஒரே ஒரு நிமிஷம் ஆல்ட்டு தாங்க. அரியலூர்ல மட்டும் 2 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. இதுக்கடுத்து நம்ம விருத்தாச்சலம் போற வரைக்கும் இருக்கிற எல்லா ஸ்டேஷன்லயும் ஒரு நிமிஷம் ஆல்ட்டு தான். நம்ம வண்டியை பொறுத்த வரைக்கும் மிதமான கூட்டம் தாங்க. இதெல்லாம் நம்ம வண்டிக்கான க்ரௌடு இல்லைன்னு நினைக்கிறேன். பின்னாடி வேற ஏதாவது ட்ரெயின் வரலாம், அதற்கான க்ரௌடா கூட இருக்கலாம். அரியலூர் ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டேஷனுங்க. எக்கச்சக்கமான மரங்களை பார்க்க முடியுது. Bye bye Ariyalur. Kollam express வருதுன்னு நினைக்கிறேன். Kollam mail, Egmore to Kollam. இந்த அனௌன்ஸ்மெண்ட் சவுண்டை கேளுங்க, வித்தியாசமா இருக்கு. வழக்கமான அனௌன்ஸ்மெண்ட் சவுண்ட் மாதிரி இல்லை. பூட்ஸோ வர பூட்ஸ் ஏமாற்றங்களையும் ஏமாற்றேன். என்ன மாதிரி தெரியுது, மெதுவாக போறாங்களோ? எனக்கு கொஞ்சம் வேகமா போனா தான் என்னங்க, ஒரு வேளை ஸ்பீட் லிமிட் இருக்கும் போலங்க, அதான் மெதுவா போறாங்க. சரி ஓகே, எப்படியோ அந்த கிராசிங் இருந்துட்டோம். அந்த வகையில சந்தோஷம். டைம் 8:50 ஆகுதுங்க. பெண்ணாடம் ரீச் பண்ணியிருக்கோம். இங்க ஒரு நிமிஷம் ஸ்டாப் இருக்குங்க. பெண்ணாடம் ஸ்டேஷன்ல நிறைய லோக்கல் வண்டர்ஸ் இறங்குனாங்க.
Time 9:10 ஆகுதுங்க. ஒரு 7 நிமிஷம் முன்னாடியே விருத்தாச்சலம் ஜங்ஷன் ரீச் பண்ணிட்டோம். இங்க ஒரு 3 நிமிஷம் ஸ்டாப் இருக்கு. ஆக மொத்தம் 10 நிமிஷம் இங்கே தாங்க நிற்க போறோம். Welcome to Virudhachalam station code VRI.
Theni விரைவு வண்டி Chennai Egmore இலிருந்து திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கா.
123 kilometre travel பண்ணி விருத்தாச்சலம் ரீச் பண்ணியிருக்கோங்க. உள்ளே வந்து வெண்டர்ஸ் வந்து ஃபுட் வித்துட்டு வந்தாங்க. நான் டின்னர் எதுவும் வாங்க போறது இல்லைங்க. ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கி போட்டு வந்திருக்கேன். அதை மட்டும் சாப்பிட்டு டின்னர் முடிச்சுக்கலான் இருக்கேன்.
சேது எக்ஸ்பிரஸ் நொடியில் வேகத்தில் பிளாட்ஃபார்ம்.
நம்ம வண்டியில பெரிய கூட்டமெல்லாம் இல்லைங்க. இது வரைக்கும் மிதமான கூட்டம் இருந்தது. இங்க நிறைய பேர் இறங்கிட்டாங்க. மொத்தமாவே கோச்ல ஒரு 10 பேர் தான் இருப்போம் என்னையோட சேர்த்து. தூரத்துல ஏதோ ஒரு ட்ரெயின் வருதுங்க. அநேகமா ராமேஸ்வரம் போற வண்டியா இருக்கும். VAP 422536 Arakkonam VAP 4 mass. அது சேதுவா இருக்குங்க. ஏன்னா போட் மேல எக்மோர்ல இருந்தே ஏழேகாலுக்கு தான் கிளம்பும்னு நினைக்கிறேன். ஷார்ப்பா 9:20க்கு வண்டி எடுத்துட்டாங்க. விருத்தாச்சலம்ல டின்னர் நேரத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சேன். டின்னர் எதுவும் கிடைக்கலைங்க. அதனால ஏமாற்றம் தான். கிடைச்சாலும் வாங்க போறது இல்லை. பட் நீங்க ஒருவேளை இந்த வண்டியிலயோ இல்லை இந்த டைம்ல இங்க அரைவ் ஆகுற மாதிரி இருந்தா யூஸ் ஆகும் அப்படிங்கறதுக்காக பார்த்தேன். வண்டி சரியான புல்லுங்க. செம ஸ்பீட்ல வெளியே எடுத்துட்டு போறாங்க. இவ்வளவு புல்லு இருக்கும்னு நான் நினைச்சு கூடி பார்க்கல. நீ அடுத்து உங்களை ஸ்ட்ரைட்டா விழுப்புரம்ல மீட் பண்றேங்க. ஏன்னா நமக்கு காலையில வேற லாக் இருக்கு. பிளாட்ஃபார்ம்ஸ் ஆரம்பிச்சதே தெரியலைங்க. செம ஸ்கிப்பிங். 100 கிலோமீட்டர் ஸ்பீட்லயாவது போவோம்னு நினைக்கிறேன். அபேண்டன்ட் ஸ்டேஷன் மாதிரி ஏதோ தெரியுதுங்க. பட் ஆனா ஃபங்க்ஷனிங் ஸ்டேஷன் தான். போயிடுச்சு அதுக்குள்ள. ஸ்டார்டர் விழுந்துருச்சுங்க. ஹார்ன் கொடுத்துட்டாங்க. வண்டி எடுக்க போறாங்க. ஆக்சுவலா இந்த ட்ரெயின் ஜர்னில ஹார்ன் தான் இன்னும் கேப்சர் பண்ணாம இருந்தோம். அதையும் கேப்சர் பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்த ஸ்டாப் விழுப்புரம்ங்க. இங்கிருந்து விழுப்புரம் 17 கிலோமீட்டர். அதை கவர் பண்றதுக்கு 3/4 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா ஸ்லாக் டைம் அதிகம். ஸோ நம்ம எப்படியும் ஒரு 10:30 10:20 மாதிரி விழுப்புரம் ரீச் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். பாய் பாய் திருவெண்ணெய்நல்லூர். டைம் 10:15 ஆகுதுங்க. விழுப்புரம் அவுட்டர் கேபின்ல நிற்கிறோம். இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தாங்க ஜங்ஷன். நடந்து போனா கூட நம்ம ட்ரெயின் போறதுக்குள்ள போயிடுவோம். சிக்னல் கிடைக்காம நின்றுட்டு இருக்குதுங்க.
ஆக்சுவலாக இதுதான் வந்து போட் மெயிலாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இதுதான் போட் மெயில். பார்த்துடலாம் இருங்க. நம்ம வண்டிக்கு ஹார்ன் கொடுத்துட்டாங்க, கிளம்ப போதுங்க. 10:30க்கெல்லாம் உள்ளே போயிடும்னு நினைக்கிறேன். விழுப்புரம் ஸ்டேஷன் எவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குன்னு பாருங்க. எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் கூட்டம் எல்லாம் மோதுது. 10:30 ஆகுதுங்க. ஒரு 15 நிமிஷம் முன்னாடியே விழுப்புரம் ரீச் பண்ணிட்டோம். எக்கச்சக்கமான இன்ஜின்ஸை பார்க்க முடியுதுங்க. வேப் 4, அதுக்கப்புறம் WDP 4D அப்படின்னு. நம்மளோட பயணத்தில் இது வரைக்கும் 178 கிலோமீட்டர் டிராவல் பண்ணியிருக்கோம். இன்னும் 157 கிலோமீட்டர் பாக்கி இருக்கு. நைட் வந்து ஒரு 10:30 ஆகுதுங்க. அப்படியே வந்துட்டு மூஞ்சி மேலே ஒரு கூல் பிரீஸ், சில்லென்று தென்றல் காற்று வீசுது. ஏதோ ட்ரெயின் வருது, என்னன்னு கீழே போடுறோம்.
The next morning.
Good morning மக்களே. டைம் 4:15 ஆகுதுங்க. இன்னும் விழுப்புரத்துல தான் இருக்கோம். இப்போ என்ன பண்ண போறோம்னா 5 மணிக்கு விழுப்புரத்துல இருந்து Tambaram போற ஒரு மெமு ட்ரெயின் இருக்குதுங்க. ட்ரெயின் நம்பர் 66056. அதுல தான் ஏறி நம்ம Tambaram வரைக்கும் போக போறோம். ஆல்ரெடி டிக்கெட் வாங்கிட்டோம். சேலஞ்சில் ஜெயிச்சோமா தோத்துமா அப்படிங்கறத நான் Tambaram போய் சொல்றேன். உள்ள போய் நம்ம ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்ம்னு பார்த்துட்டு ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான ஃபில்டர் காஃபி கிடைச்சதுன்னா அதை குடிச்சிட்டு ஏறுவோம். ஒன்னாவது பிளாட்ஃபார்ம்ல Villupuram Rameswaram special fare express நிற்கிதுங்க. Summer special இது. நாளை காலைக்கு இங்கிருந்து கிளம்பிடும். அந்த ராமேஸ்வரம் போகிற ஸ்பெஷல் ஃபேர் எக்ஸ்பிரஸ் கிளம்பிடுச்சுங்க. இப்போ தான் ஒரு லாங் ஹார்ன் கொடுத்தாங்க. பாய் பாய் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ். நம்மளும் சீக்கிரமா ராமேஸ்வரம் போகணுங்க. பாம்பன் பாலத்து மேலே போகணும். ரொம்ப நாளாக பிளானிங்லேயே இருக்கு. நம்ம அந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் பிளாக் பண்ணும்போது விழுப்புரம் ஜங்ஷன் 1வது பிளாட்ஃபார்ம்ல ஒரு கடையில ஃபில்டர் காஃபி வாங்கி குடிச்சுமே ஞாபகம் இருக்குங்களா? அந்த கடை ஓப்பன் ஆயிருந்தது. அங்க வந்து ஃபில்டர் காஃபி கேட்டேன், அவைலபிளா இல்ல, ப்ரூ காஃபி தான் இருக்கு அப்படின்னாங்க. சரி கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டேங்க. காலையில ஒரு காஃபியாவது கிடைச்சது அப்படின்னு சந்தோஷத்துல வாங்கிட்டேங்க. ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் வந்திருக்கோங்க. வேர் is my ட்ரெயின்ல பார்த்தப்ப நம்ம ட்ரெயின் ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் வந்து கிளம்புன்னு போட்டிருந்தது. ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல பேக் டு பேக் ரெண்டு ட்ரெயின் நிக்குதுங்க. சவுத் சைடு நிக்கிறது பாண்டிச்சேரி போற மெமோ. இந்த பாண்டிச்சேரி மெமோக்கு முன்னாடி நம்ம ட்ரெயின் நிக்குது. நம்ம ட்ரெயின் அங்க நிக்குது பாருங்க. ரெண்டு லைட்டையும் மாறி மாறி போட்டிருக்காங்க. நம்ம வண்டியில கும்பமேளா ஸ்பெஷல் எழுதியிருக்காங்க. கும்பமேளா முடிஞ்சு 3-4 மாசம் ஆகுது. இன்னும் அந்த போர்டை ரிமூவ் பண்ணாம வச்சிருக்காங்க. உள்ள லைட் போட்டு விட்டாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட் ஆனா நம்ம வண்டி இன்னும் ஓபன் பண்ணலைங்க. டைம் இப்போ 4:35 ஆகுது. நம்ம வண்டியோட பேசிக் டீடைல்ஸ் மட்டும் பார்த்துடலாங்க. நான் 5 மணிக்கு கிளம்பும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்ல, நம்ம வண்டி தினமும் காலையில 5:20க்கு விழுப்புரம்ல இருந்து கிளம்பி 8:20க்கு Tambaram போகும். மொத்தம் 133 கிலோமீட்டர். கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துல நம்ம வண்டி கவர் பண்ணுதுங்க.
நாலாவது பிளாட்ஃபார்ம்ல இருந்து பேர்ல் சிட்டி கிளம்புதுங்க. தூத்துக்குடி Chennai Egmore. டைம் 4:45 ஆகுது. அந்த வண்டி 7:40க்கு தான் எக்மோரே போகும். நம்ம வண்டி செங்கல்பட்டு போற வரைக்கும் இருக்கிற எல்லா ஸ்டேஷன்லயும் நிக்காதுங்க. லிமிடெட் ஸ்டாப் தான். செங்கல்பட்டுல இருந்து Tambaram வரைக்கும் எல்லா ஸ்டேஷன்லயும் நிக்கும். எக்மோர் வரைக்கும் டிக்கெட் வாங்கியிருக்கேங்க. இந்த வண்டியில போய் Tambaram ல இறங்கி Tambaram ல இருந்து இன்னொரு லோக்கல் ட்ரெயின் மாறி நம்ம எக்மோர் வரைக்கும் போக போறோம். ஆக்சுவலா நம்ம வண்டி 5:20 கிளம்பாதுங்க, 5:10 கிளம்பும். நான் டைம் வந்து தப்பா சொல்லிட்டேன். ஸோ நம்ம வண்டி தினமும் காலையில 5:10க்கு விழுப்புரம்ல இருந்து கிளம்பி 8:20க்கு Tambaram போகும். ஹார்ன் கொடுத்துட்டாங்க, எடுக்க போறாங்க. டைம் 5:10 தான் ஆகுது. பட் ஆனா இப்பவே விடிய ஆரம்பிச்சிருச்சுங்க. லைட்டா வந்துட்டு மெல்ல மெல்ல வெளிச்சம் வர்றது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மெயின் லைன்ல விட்டாங்க. செம கர்வு. 5:25 ஆகுதுங்க. விக்ரவாண்டி ரீச் பண்ணியிருக்கோம். Station code BVN. இதுக்கு அடுத்த ஸ்டாப் திண்டிவனம்ங்க. இங்க இருந்து கிட்டத்தட்ட 26 27 கிலோமீட்டர் வரும். இப்போ நம்ம கோச்ல கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் இருக்கோங்க. பட் இங்க செம க்ரௌடு, நிறைய பேர் ஏறுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் 5:30 கூட ஆகலைங்க. ஆனா அதுக்குள்ள எப்படி விடுஞ்சிருச்சுன்னு பாருங்க. மாசுல அது போக இன்னும் குளு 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 குளுன்னு காத்து வீசுதுங்க. இந்த சென்னையோட சூடு அடிக்க ஆரம்பிக்கல இன்னும். திண்டிவனம் பிரைவேட் பஸ் ஸ்டாண்டா? பஸ் ஸ்டாண்டே இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இங்க எந்த பஸ் ஸ்டாண்ட்ல எப்பவுமே வந்து பிரைவேட் பஸ்ஸுகளை தான் பாக்குறேங்க. கவர்மெண்ட் பஸ்ஸே பார்க்க முடியறதுல. சின்ன ஊர் அப்படிங்கறதுனால கூட அப்படி இருக்கலாம். 5:45 ஆகுதுங்க. திண்டிவனம் ரீச் பண்ணியிருக்கோம். Station code TMV. இதுக்கு அடுத்த ஸ்டாப் ஓலப்பூர். இங்க இருந்து 11 கிலோமீட்டர். அது நம்ம வண்டி மறுமார்க்கத்துல தினமும் சாயந்தரம் 6:05க்கு Tambaram த்துல இருந்து கிளம்பி நைட் 9:05க்கு விழுப்புரம் ரீச் ஆகும். நம்ம நேத்து ஈவினிங் திருச்சியில இருந்து ஒரு வண்டி ஏறினோம்ல, காலையில 5:10க்கு விழுப்புரம்ல இருந்து கிளம்பி 9:25க்கு திருச்சி போகும். சன்ரைஸ் மட்டும் பாருங்க ஜி, வேற லெவல்ல இருக்கு. வா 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 வா. இப்படி ஒரு சன்ரைஸ் இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரெயின்ல போகும்போது கேப்சர் பண்ணது இல்லைங்க. அந்த வகையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு. அந்த ரேஸ் அப்படியே கேமரால உழுகுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 5:55 ஆகுது. ஓலக்கூர் ரீச் பண்ணியிருக்கோங்க. இதுக்கு அடுத்த ஸ்டாப் பச்சரப்பாக்கம். கொழுப்பேடு.
Vande Bharat வருதுங்க. நேற்று சாயந்தரம் இது நம்மளை பார்த்தோம், இப்போ இதை பார்க்குறோம். 6:15 ஆகுதுங்க. அச்சரப்பாக்கம் ரீச் பண்ணியிருக்கோம். Station code ACK. இதுக்கு அடுத்த ஸ்டாப் மேல்மருவத்தூர். இங்கிருந்து 3 கிலோமீட்டர் தான் அது. இங்க ஒன்றும் பெரிய கூட்டம் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, எல்லா ஸ்டேஷன்லயும் நல்ல க்ரௌடு இருந்தாங்க. இங்க ஒன்றும் பெரிய கூட்டம் இல்லை. இந்த ஸ்டேஷனும் பாருங்க எவ்வளவு நீட் அண்ட் கிளீனா மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச வகையில இது அதிகம் பேர் வந்துட்டு போற ஸ்டேஷன் தான் நினைக்கிறேன். ஏன்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் இருக்கனால. அப்படி இருந்துமே வந்துட்டு நீட்டா இருக்கு. கருங்குழியில ஒரு அன்செக்யூர்டு ஸ்டாப்புங்க. ஏன்னா நம்மள இப்போ தமிழ்நாடு சம்பர்க் கிராந்தி ஓவர்டேக் பண்ண போகுது. அதுக்காக தான் கிராந்தி வந்துகிட்டே இருக்காங்க நம்ம ஓவர்டேக் பண்றதுக்கு. வேப் 7ஓட வருது, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு ஸ்பீடு. பாலாறு நாங்க கோலாறு. 7-8 ஆகுதுங்க. ஒட்டிவாக்கம் ரீச் பண்ணியிருக்கோம். Station code OV. Ottivakkam இங்கிலீஷ்ல ஒத்திவாக்கமா, தமிழ்ல ஒத்திவாக்கம்னு போட்டுருக்காங்க. பனாரஸ்ல இருந்து கன்னியாகுமரி போற வீக்லி எக்ஸ்பிரஸ்ங்க அது.
இது ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்க. நம்ம வண்டியோட அனௌன்ஸ்மெண்ட் தான் ஓடிட்டு இருக்குங்க. 7:30க்கு இங்கிருந்து கிளம்பிட்டோங்க. ஃபோன்ல வேற சார்ஜ் கம்மியா இருக்குதுங்க. இதுக்கடுத்து எல்லா லோக்கல் ட்ரெயின் ஸ்டேஷன்லயும் நிக்க போகுது Tambaram போறதுக்கு முன்னாடி. அதனால நான் போனை கொஞ்சம் சார்ஜ்ல போடுறேங்க. போட்டுட்டு நடுவுல தான் ட்ரெயின் கிராசிங் வந்தா காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா உங்களை நான் டைரக்டா Tambaram ல மீட் பண்றேன். ஏசி ட்ரெயின் போகுது. சூப்பர்ல. நம்ம இந்த ட்ரெயின்ல லாக் பண்ணியிருக்கோம்ல, அந்த டைமிங் இல்லை. இப்போ கூட்டம் இல்லாம தாங்க உள்ள போகுது. செம கர்வுங்க. அப்படியே ஒரு செமி சர்க்கிள் போட மாட்டேங்குது வண்டி. கொலவாய் லேக் பார்த்துக்கோங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்னு. நல்லா இருக்குல்ல? மாஸ் சீன்ஸுங்க. செம்ம சூப்பராக ஒரு ஜேர்னி நமக்கு காலையில் அமைஞ்சிருக்கு. நேற்று நைட்டுமே நல்லா இருந்தது, காலையில் அதை விட நல்லா இருக்கு. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பர் வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன் நான். எக்மோர் பாண்டிச்சேரி மெமோங்க. என்ன ஃப்ரீயாக போகுது? இல்லைங்க, அது செங்கல்பட்டு மெமோ தான். 7:39க்கு பரனூர் ரீச் பண்ணியிருக்கோம். இந்த பரனூர்ல நூ பாருங்க எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு. நூ தாங்க மாசு வேற லெவல்ல போட்டிருக்காங்க. பாண்டிச்சேரி மெமோ வந்துருச்சுங்க. எக்மோர் பாண்டிச்சேரி போறான் பாருங்க. சொல்ல மறந்துட்டேங்க, நம்மளோடது ஒரு 8 கார் மெமு ட்ரெயின். Cholan Express நினைக்கிறேங்க. சோழன் தான்.
நம்ம தாம்பரத்துக்குள்ள போகும்போது திருமால்பூர் போற ஒரு ட்ரெயின் வருதுங்க. அநேகமா அந்த சர்க்குலர் ட்ரெயினா இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னை பீச், திருமால்பூர், அரக்கோணம், சென்னை பீச் அப்படின்னு சர்க்குலரா போகும். எத்தனையோ தடவை கிராஸ் ஆகி போயிருக்கோம். பட் இந்த கார்டனை இன்னைக்கு தான் நின்று பார்க்குற அளவுக்கான சான்ஸுங்க. சூப்பரா இருக்கு, நல்லா மெயின்டைன் பண்றாங்க இந்த கார்டனை. Welcome to Tambaram. Time 8:27 ஆகுதுங்க. ஒரு 7 நிமிஷம் டிலேல Tambaram ரீச் பண்ணியிருக்கோம். Station code TVM. ஃபைனலா ஒரு வழியா Tambaram சென்னை ரீச் பண்ணிட்டோம். எல்லாம் ட்ரெயின் நிக்கிறதுக்கு முன்னாடியே இறங்குறாங்க. ரொம்ப அவசரமாட்டிருக்கு. சென்னைக்குள்ள அந்த பரபரப்பான வாழ்க்கைக்குள்ள வந்துட்டோம். நம்ம சென்னையோட சூடு காத்து வீச ஆரம்பிச்சிருச்சு. செங்கல்பட்டு வரைக்கும் நல்லா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருந்ததுங்க. செங்கல்பட்டு தாண்டோடனே நல்லா வந்து அனல் காத்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது இந்நேரத்துக்கே.
பயணிகள் கவனத்திற்கு, சென்னை பீச் ஃபாஸ்ட் லோக்கல் நடைமேடை 5 இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும்.
ஃபோர்ஸ் ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த சேலஞ்சில் நம்ம என்ன ரூல்ஸ் போட்டோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி இந்த சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. எந்த ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயினோ, எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோ, சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினோ ஏறாமல் சென்னை ரீச் ஆகிட்டோம். அடுத்த கும்பமேளா வரைக்கும் இந்த லைப்ரரி அப்படியே இருக்கும் போல. எப்போதான் மாற்றுவாங்களோ. நம்ம ட்ரெயின் அப்படியே ஷெட்டுக்கு போகுதுங்க. விழுப்புரம்ல இருந்து எக்மோர் வரைக்கும் ordinary டிக்கெட் பேர் 35 ரூபாங்க. ஸோ ஆக மொத்தம் நம்ம 75 ரூபாயில திருச்சியில இருந்து Tambaram ரீச் பண்ணிட்டோம். நான் நைட் எங்க தங்கினேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்கேயும் ஸ்டே பண்ணலைங்க, பிளாட்ஃபார்ம்லயே உட்காந்துட்டேன். ஏன்னா போன வாட்டி அந்த சேலஞ்ச் வீடியோ போட்டிருந்தப்பவே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய செலவு பண்ணாதீங்க ப்ரோ, பட்ஜெட்ல பண்ணுங்க அப்படின்னு. அதனால எப்படியாவது இந்த விளாக் பட்ஜெட்ல பண்ணி 100 ரூபாய்க்குள்ள முடிச்சிடணும் அப்படின்னு நைட்டு வந்து பிளாட்ஃபார்ம்லயே தங்கிட்டேன். டிக்கெட் காசு 75 ரூபாங்க. அந்த காஃபியை கணக்குல எடுத்துக்கலாமா? காஃபி 15 ரூபா. ஸோ ஆக மொத்தம் 90 ரூபா தாங்க ஆயிருக்கு நமக்கு இன்னைக்கு திருச்சியில இருந்து சென்னை வரைக்கும். நேற்று சாயந்தரம் 6 மணிக்கு திருச்சியில ட்ரெயின் ஏறணும். இப்ப டைம் 8:30 ஆகுதுங்க. ஸோ கிட்டத்தட்ட 14.5 மணி நேரம் ஆயிருக்குது. அந்த விளாக்லயே நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா, ஒரு 1000 ரூபா போட்டீங்கன்னா வந்தே பாரத்ல 6 மணி நேரத்தில் டக்குன்னு போயிருக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தீங்க. டிஃப்ரெண்டா ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் இப்படி ஒரு மெத்தட் சூஸ் பண்ணி வந்தேன். எக்மோர் வரைக்கும் டிக்கெட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. நம்ம தாம்பரம்ல இறங்கி இன்னொரு ட்ரெயின் மாதிரி எக்மோர் போகணும். பட் நான் ஆஃபீஸ் போறதுக்கு கிண்டியில் இறங்கினா போதுங்க. கிண்டியில் இறங்கிட்டா நமக்கு விளாக் பண்ற மோடே போயிருங்க. ஏன்னா கிண்டியில் இறங்கிட்டா அடுத்து ஆஃபீஸ் போகணும்னு அந்த பரபரப்பு நம்மளை தொத்திக்கும். ஸோ அதனால தாம்பரத்திலேயே விளாக் என் பண்ணிட்டு ஏதாவது ஒரு லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி கிண்டி போய்க்கலாம் அப்படின்னு இருக்கேங்க. இன்னொன்னு சொல்ல மறந்துட்டாங்க. நேற்று நைட் நம்ம திருச்சியில ஏறி விழுப்புரம் வந்துட்டோம். காலையில விழுப்புரம்ல இருந்து Tambaram வந்தோம் இல்லைங்களா. அதே மாதிரி தாம்பரம்ல இருந்து திருச்சி வரைக்கும் 100 ரூபாய்க்குள்ள போக முடியுங்க. சாயந்தரம் 6:05க்கு தாம்பரத்துல இருந்து விழுப்புரம் போற மெமு இருக்கு. அதுல ஏறினீங்கன்னா நைட் 10 மணிக்குள்ள விழுப்புரம் போயிடலாம். அப்புறம் காலையில ஒரு 5:15 வரைக்கும் வெயிட் பண்ணீங்கன்னா விழுப்புரம் திருச்சி மெமு ட்ரெயின் இருக்கு. அதுல ஏறி போனீங்கன்னா 100 ரூபாய்க்குள்ள நீங்க தாம்பரத்துல இருந்து திருச்சி போய்க்கலாம். ஸோ that's இட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு சூப்பர் வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care and stay safe. ஒரு வழியா சேலஞ்ச் வெற்றிகரமா முடிச்சாச்சு.
புறப்படும். यात्रीगण कृपया ध्यान दें। चेन्नई बीच।